இறைவன் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து ஒரு பதிவு என்னோட சகோதரிகளுடைய குரூப்ஸ்லாம் நிறைய ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ரைட்டப் வந்து அனுப்புகிறாங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் படிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் பகிர வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அன்பின் சகோதரி சபரிமாலா ஃபாத்திமா அவர்களுக்கு, என்னோட பேர் ஃபாத்திமா சபரிமாலா. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாக உங்களுக்கும் உண்டாகட்டுமாக. உங்கள் பழைய நகை கொடுங்க வீடியோவையும் தற்போது பதிவிட்ட புதிய நகை கொடுங்க பதிவையும் பார்த்த பின்பான பதிவு இது. அதாவது வெள்ள நிவாரண களங்கள்ல தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்த போது நான் பழைய துணிகள் கேட்டிருந்தேன். அதில் ரொம்ப மோசமான கிழிஞ்ச துணிகள் பாதிக்கு பாதி பாதி நல்ல துணிகளை எடுத்து பிரித்து கொடுத்துட்டோம். மிச்சம் பாதியை வந்து ட்ரக்கில் எடுத்து கொண்டு போய் கொட்டுறதுக்கே நமக்கு ஒரு பெரிய, அதை பிரிக்கிறதுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் வந்து கழிவுகளோட சேர்க்கறதுக்குங்கிற பட்ட பாடு ரொம்ப பெருசு. அப்போதான் நான் சொன்னேன், நீங்கள் வந்து பழைய துணிங்கிறதுனால ஈஸியாக கொடுத்துட்டீங்க, பழைய தங்கத்தை கொடுங்க. பழைய துணினோடனே ஈஸியாக கொண்டு வந்து மூட்டை மூட்டை அடுக்கிட்டு போனீங்கல்ல, அப்போது அந்த பழைய துணி கொடுத்தவங்களுக்கு நான் போட்டிருந்த வீடியோ அது. அப்போ உங்களுடைய பழைய தங்கத்தை கொடுங்க, எத்தனை பேர் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா மேடைகள்லையுமே நான் சொல்றதுதான், பழசு என்னங்க பழசு கொடுக்குறது, புதுசுக்கே கொடுங்க அப்படின்னு நான் ரெக்கமெண்ட் பண்றேன். எந்த அளவுக்கு நீங்க ஏழைகளுக்கு தான தர்மங்களை அதிக அதிகமாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு அதிக அதிகமாக செய்வான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பதிவு ரெண்டையும் பார்த்துட்டு பதிவு போட்டுக்கிறதா சொல்லி போட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை பாராட்டுறேன், ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக இன்ஷா அல்லாஹ், ஆமீன். ஆனால் மக்களின் மீது நீங்கள் வைக்கும் குற்றச்சாட்டு கலந்த எதிர்பார்ப்பில் எனக்கு உடன்பாடில்லை. நான் முதல்ல மக்கள் மீது குற்றச்சாட்டே வைக்கல, என்னுடைய புரிதலை நான் அவங்களுக்கு ஏற்றி வைக்கிறேன், அவ்வளவுதான். நீ தப்பு செஞ்சுட்ட, நீ தப்பு தான் செஞ்ச அப்படிங்கிறதுக்கு பேர் குற்றச்சாட்டு. அப்படி எதுவும் என்னுடைய சகோதர சகோதரிகள் மீது எனக்கு இல்லை. அதோட எதிர்பார்ப்பு நான் அவங்ககிட்ட வச்சிருக்கேனா, அதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லையா? நான் என்ன எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட? நீங்க இதை செஞ்சே ஆகணும் எனக்கு பதிலுக்கு அப்படின்னு நான் ஏதாவது எதிர்பார்த்தேனா? நான் ஏதாவது உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து எனக்கு ஏதாவது கிடைக்கணுங்கிறதுக்கு பேர் தான் எதிர்பார்ப்பு. ஸோ நீங்க பயன்படுத்தியிருக்க வார்த்தைகள்ல குற்றச்சாட்டு கலந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதே பொருள் பிழை நிறைந்ததாக இருக்கு. எனக்கு அவங்க கிட்ட குற்றச்சாட்டும் கிடையாது, எனக்கு அவங்க கிட்ட எதிர்பார்ப்பும் கிடையாது. உங்களுக்கு பற்றுள்ளவற்றை அல்லாவுக்காக வாரி வழங்குங்கள் என்று நீங்கள் இறைவனின் பெயரால் வற்புறுத்த முடியாது. வேற யார் பெயரால் வற்புறுத்த சொல்றீங்க? இறைவனின் பெயரால தான் வற்புறுத்த முடியும். உங்களுக்கு வந்து அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ்வின் பாதைக்கே திருப்பி கொடுங்கள் அப்படிங்கிறத நான் வந்து அல்லாஹ்வோட பெயரால தான் சொல்ல முடியும். அதே அல்லாஹ்வோட பெயரால நீங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றதே ஏதோ நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத தெளிவா வந்து புரிய வைக்குது. ஆஹ் அதிலும் இறைவனின் பெயரால் ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்துவது முற்றிலும் தவறானது. கண்டிப்பா இறைவன் மீது அச்சத்தை ஏற்படுத்தி தான் ஆகணும். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கு தான் திருக்குரான்.
உனக்கு நான் இவ்வளோ விஷயத்தை தந்திருக்கும் போது நீ என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாவின் பாதைக்கே திருப்பி கொடுக்க சொல்றான். இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் நான் திருப்பி தருவேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்கு தர்றான். இது எல்லாமே அல்லாஹ்க்காக செய்யக்கூடிய விஷயம்தான். எவனின் பெயரால அச்சத்தை ஏற்படுத்தி நீ வந்து தான தர்மம் செய்யலை அப்படின்னா அள அளவுக்கு அப்படிங்கிறதெல்லாம் வைக்காம நீ கண்ணில் படுற கஷ்டங்களுக்கு நீ போய் நில்லு அப்படின்னு வந்து இறைவனின் பெயரால தான் அச்சத்தை ஏற்படுத்த முடியும். ஆஹ் அது தவறானது நீங்க சொல்லியிருக்கீங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. மார்க்கம் தெரிந்தவர்கள் தாங்கள் உழைத்த வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை ஆண்டுதோறும் இறைவனின் பெயரால் ஏழை எளியவருக்கு கொடுத்துதான் வருகின்றனர். அது கடமையான ஒன்று. அப்படி இருக்க உங்கள் பேச்சில் இன்னும் அதிகமாக கொடுங்க, விரும்பியதை கொடுங்க என்று வற்புறுத்தி இறைவன் மீது அச்சத்தை ஏற்படுத்தி பெறுவது என்பது தவறானது. ஆஹ் ரெண்டு விஷயம். ஒன்று, இறைவன் மீது அச்சத்தை ஏற்படுத்தி நிறைய கொடுங்க அப்படின்னு சொல்றதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதல் இருக்கு. ஒருத்தவங்க வந்து இப்போ தானம் கேட்கும்போது அன்னை ஆயிஷா வேலைக்காரங்க கிட்ட கண் சாடை காமிச்சு கொஞ்சமா கொடுத்தாங்களாம். அப்ப நபிகளார் எச்சரிக்கை செஞ்சாங்களாம். என்ன தெரியுமா, நீ ஆஹ் கிள்ளி கொடுத்தா அல்லாஹ்வும் உனக்கு கிள்ளி தான் கொடுப்பான், அள்ளி கொடு அல்லாஹ் உனக்கு அள்ளி கொடுப்பான் அப்படின்னு எச்சரிக்கை செய்றாங்க. அதற்கு பிறகு அதிக அதிகமாக தான தர்மம் செய்தவர்களாக அன்னை ஆயிஷா இருந்தார்கள் வரலாறு. அப்போ இன்னும் இன்னும் அதிகமா கொடுங்க அப்படின்னு சொல்றதையும், நீங்க விரும்புறதை கொடுங்க, உங்களுக்கு எது விருப்பமானதா இருக்கோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறதும் இறைவன் மீது அச்சத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அது இறைவன் மீது நெருக்கத்தை தான் ஏற்படுத்தும். இறைவன் மீது நெருக்கத்தை இருந்தா மட்டும்தான் இன்னொன்னும் அதிகமாக கொடுக்க முடியும். நான் நேசிக்கிறத அவங்களுக்கு கொடுக்க முடியும், எனக்கு எது சிறந்ததாக இருக்கோ அதை அவங்களுக்கு தர முடியும். ஸோ வந்து இறைவன் மீது அச்சத்தை ஏற்படுத்தி பெறுவது தவறானது அப்படின்னா, அச்சத்தை ஏற்படுத்தி நான் எதையும் பெறலை. இறைவன் மீது அச்சத்தை ஏற்படுத்தி உங்ககிட்ட அதிகமாக இருக்கிறத வாங்கி சிறந்ததை வாங்கி இல்லாம கிடக்குறாங்களே, அல்லாஹ் குரான்ல சொல்றானே ஏழைகள் அனாதைகள் சிறைப்பட்டவர்கள்னு, அவங்களுக்கு பெற்று தருகிற இத்தினூண்டு கருவியாக இறைவன் என்னை ஆக்கி தருகிறான் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொன்னா இதுல தவறு அப்படின்னு நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இறைவன் எல்லாம் அறிந்தவன், அதனால்தான் இத்தனை சதவீதத்தை மட்டும் என்று நிர்ணயித்தான். அதிகமாக கொடுத்தால்தான் இறைவன் மீது அதிக நெருக்கமானவர்கள் என்ற பிம்பம் தவறானது. இது ஒரு விதமான உலக வாழ்க்கை வெறுக்கும் முக்தி நிலை அடைதலுக்கு இட்டுச் செல்கிறது. இப்படியான தியாக போக்கு இஸ்லாத்தில் இல்லை. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகளாரினுடைய வாழ்க்கை முழுக்க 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 தியாகங்களால் நிறைந்தது. அவங்க ஏன் சாப்பாட்டுக்கு அப்படிங்கிறது இல்லாம முப்பது நாள் அடுப்பெரிக்காம கிடந்தாங்க? அவங்க ஏன் வயிற்றுல ஈரத்துணியை கட்டிட்டு இருந்தாங்க? அவங்க ஏன் கல்லடியும் சொல்லடியும் வாங்கினாங்க? அவங்க ஏன் இருக்கிற செல்வத்தை எல்லாம் வாரி வழங்கினாங்க? அன்னை கதீஜா தன்னுடைய கஜானாவையும் ரசூல்லாவுக்காக ஜீரோ ஆக்குனாங்க. அப்போ இருக்கிறதையெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய தியாக போக்கு இஸ்லாத்தில் தான் இருக்கிறது. நபிகளார் தான் எனக்கு அதை கற்பிச்சு கொடுத்திருக்காங்க. அதை நான் ஃபாலோ பண்றேன், அதை நான் ப்ராக்டிஸ் பண்றேன், அதனால மற்றவர்களுக்கும் அதை நான் ஏற்றி வைக்க முயற்சி பண்றேன். செல்வத்தை வெறுக்கவும் சொல்லவில்லை. அதிகமான பரக்கத்தை இறைவனிடம் இறைஞ்சாத யாரும் இந்த மண்ணில் இல்லை. உங்களை நான் செல்வத்தை வெறுத்துட்டு எங்கேயாவது போங்கன்னு நான் சொல்லலையே. நீங்க அல்லாட்ட நிறைய பரக்கத் கேளுங்க, நீங்க நிறைய ஹெல்ப் பண்ணுங்க, இன்னொன்னும் நிறைய அள்ளி அள்ளி கொடுங்க. இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் எல்லாம் கொடுத்துட்டே இருப்பான். நீங்க ஒரு பவுன் கொடுத்தா எழுநூறு பவுன் கொடுப்பான். நீங்க ஒரு மடங்கு நிலம் கொடுத்தா எழுநூறு மடங்கு நிலம் கொடுப்பான். நீங்க ஒரு மடங்கு கல்வியை கொடுத்தா எழுநூறு மடங்கு கல்வியை கொடுப்பான். அப்போ இன்னும் இன்னும் அதிகமாக அல்லாட்ட வாங்கி அல்லாஹ் கொடுத்ததே அல்லாவின் பாதைக்கே நிறைய செய்யுங்க அப்படிங்கிறதான் சொல்றமே தவிர, உங்களை எல்லாத்தையும் வெறுத்துட்டு போங்க அப்படிங்கிறது என்னோட மோட்டிவேஷன் கிடையாது. இறைவன் மீது அச்சத்தை விட அன்பு அதிகமாக ஏற்பட வேண்டும். ஏனென்றால் இறைவன் கருணையாளர்களுக்கெல்லாம் பெரும் கருணையாளன். அந்த கருணையை உங்கள் உள்ளத்தில் நீங்கள் ஒருவேளை வாங்கி இருந்தால் இந்த பதிவே நீங்க போட்டிருக்க மாட்டீங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம ஆஹ் ஏழைகளும் இங்க கண்ணு முன்னாடி வெள்ள நிவாரண பணிகள்ல என்னுடைய காணொளிகளை எல்லாம் பார்த்துட்டு நீங்க இந்த பதிவை இப்படி போட்டிருக்க மாட்டீங்க. அந்த பெருங்கருணையாளனுடைய பெரும் கருணையை உங்களால் உணர முடிந்திருந்தால். மேலும் உங்கள் பதிவில் நான் கணக்கு கொடுக்க வேண்டியது தேவையில்லை என்பதாக என் தோள் மலக்குமார்களுக்கு தெரிந்தால் போதும் என்பதாக பேசியிருந்தீர்கள். ஆமா, உங்களை மாதிரி என்னன்னே தெரியாம உட்கார்ந்து ரைட்டை போட்டு அதை பரப்பி கொண்டு அவதூறுகளை பரப்பி கொண்டு இருக்கிறவர்களுக்கு என்ன பேசினாலும் என்ன எழுதினாலும் என்ன கணக்கு கொடுத்தாலும் அது அவர்களுக்கு புரிய போறதில்லை, அது அவங்களுக்கு சென்று சேர போறது இல்லை. அதனால மக்கள் என்கிட்ட கணக்கு கேட்குறாங்க அப்படின்னா அந்த கணக்கை நான் கொடுப்பேன். ஆனா இது வரைக்கும் என்கிட்ட யாரும் கணக்கு கேட்டதில்லை. என் வழியாக இந்த உதவியை செய்ய சொல்லி கொடுத்தவர்கள் அல்லாவின் அடிமைன்னு எழுதிட்டு போங்க, எனக்கு பேர் கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க ஏராளமானவர்கள். அப்படி இருக்கிறவங்களோட அந்த அன்பான பாதையில நாங்கள் இணைந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால என் மீது சந்தேகப்படுபவர்கள் ஏங்க என் வழியா உதவி செய்ய போறாங்க? அவங்களே எங்கேயாவது செய்ய போறாங்க. என்னையே சந்தேகப்படுகிறவர்கள் என் வழியாக உதவி செய்யணுங்கிற அவசியமே அவங்களுக்கு இல்லை. அதனால என் மீது சந்தேகம் எழுப்புற முழு உரிமையும் அவங்களுக்கு இருக்குங்கிறதே வந்து ஃபேக்கான நியூஸ், லாஜிக்கலா ஒத்து வரல இல்லையா? உங்களின் செயல்பாடுகளை வரவேற்கும் அதே சமயத்தில் உங்களின் பணியிடம், தங்குமிடம், உங்கள் கூட்டணிகள், உங்கள் கணக்கு வழக்குகளை கேட்பது ஒவ்வொரு சக மனிதனுக்கும் கடமையான ஒன்று. அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய எந்த கடமையும் எனக்கு கிடையாது. தனிப்பட்ட வாழ்க்கை யாரும் கேட்க போறதில்ல. ஆனா இந்த பொது வாழ்க்கையினுடைய எல்லா கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு நீங்க எழுதுனீங்கன்னா பதில் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு கிடையாது அப்படின்னு இதே போல மக்களுக்காக பணி செய்து இன்ஃபெக்ஷனால இருமிக்கிட்டே பதில் சொல்றதுக்கும் இறைவன் எனக்கு அருள் நிறைய தருவான். உங்ககிட்ட நிதி தர்றவங்க உங்ககிட்ட கணக்கு கேட்கல அப்படிங்கிறது ஆஹ் உங்க மேல இருக்க நம்பிக்கைங்கிறத விட அவங்க பெரிய அறியாமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆஹ் என் என் வழியாக என்னை நம்பி இந்த உதவிகளை செய்யக்கூடிய மக்கள் அறியாமையில இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றது இருக்குல்ல, அது வந்து எனக்கு முழுக்க முழுக்க நகைச்சுவையாகவும் இருக்கு. உங்களுடைய அறியாமையை குறித்து நான் பரிதாபப்படுறேன். ஏன் அப்படின்னா வலதுகை செய்யறதை இடதுகைக்கு தெரியாம செய்யணும்னு சொல்ற ஆட்கள் பல பேர், தன்னை யாரென்று வெளியே காமிச்சிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறது அதுல பல பேர். அதை தாண்டி என்னுடைய பணிகளை தொடர்ந்து என் பக்கத்திலே இருந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன செய்யறேன், ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னுடைய பணிகள் எப்படி போய் கொண்டிருக்குது அப்படின்னு. அதனாலதான் அல்லாஹ் அல்லாவுக்காக ஓடக்கூடிய என்னுடைய ஆஹ் இந்த பணிகள்ல மக்களின் உள்ளங்கள்ல இவ்வளவு அன்பை ஏற்படுத்தி தந்திருக்கான். கள்ளம் கபடமற்ற அன்பு, மறுமை வரைக்குமான அன்பு. எத்தனை சூழ்ச்சிகள் இது மாதிரி ரைட்டப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத, ஆஹ் வார்த்தைகளால விளக்கவே முடியாத பேரன்பு. அது அல்லாஹ் எனக்கு போட்ட பிச்சை, அல்லாஹ் எனக்கு கொடுத்த வரம், அல்லாஹ் எனக்கு கொடுத்த பொக்கிஷம். அந்த சொந்த பந்தங்களை வந்து நீங்க அறியாமையில் இருப்பவர்கள் அப்படின்னு சொன்னா அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க நகைச்சுவையான செய்திகளை தான் பதிவு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கடந்து போறதை தவிர எனக்கு வேற வழி இல்லை.
அதனால கைகளை மூடிக்கொண்டு நன்மையை வைத்திருக்கிறேன், நான் நம்பினால் தாருங்கள் என்பதை விட திறந்து காட்டி இணையுங்கள் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் வழியிலும் இன்னும் பல பேர் இணைவார்கள். எனக்கு வந்து அப்படியான எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஏன்னா எனக்காக நான் வேலை செய்கிறேன், கூலியை அல்லாஹ்ட்ட கேட்டு வேலை செய்கிறேன். ஆனால் அந்த வேலை எனக்கான வேலை இல்லை. என் கண்ணு முன்னாடி கஷ்டப்படுற மக்களுக்கான வேலைகள், அது இப்போ வெள்ள நிவாரணம் அது சார்ந்த வேலைகள், பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு அது சார்ந்த வேலைகள், ஏழைகள் பசியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய வேலைகள், பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான வேலைகள், பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான வேலைகள், இதுதான் என்னுடைய வேலை. அது வந்து இறைவன் ஏதோ ஒரு வழியில நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறான். அதனால இறைவன் மிகப்பெரியவன். உங்களுடைய இந்த அறிவாற்றலுக்காக நான் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். உங்களுக்கு நிறைய எழுத்தாற்றலை இறைவன் தந்திருக்கிறான். இந்த மாதிரி உட்காந்து எது உண்மைன்னு தெரியாம நீங்களா ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு எழுதுறதுக்கு பதிலாக தெரிந்த ஆத்தென்டிக்கான விஷயங்களை பத்தி எழுதி அல்லாஹ் ரசூலுக்கான பாதையை வலிமைப்படுத்த நானும் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.